ஒத்துழைப்போடு மிகச்சிறப்பாக கட்டி எழுப்பப்பட்டிருக்கிற இந்த அந்தோணியார் திருச்சபையில் இன்றைக்கு ஈஸ்டர் திருநாளுக்காக இறைவனை பிரார்த்தித்து நான் வருகின்ற இந்த நிகழ்வுக்கும் வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற இந்த ஊரினுடைய அனைத்து பெரியோர்களே, உறவினர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, இந்த மாவட்டத்திற்கு வருகை தந்த என்னை வரவேற்று இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்திருக்கின்ற அருமை சகோதரர் நெப்போலியன் அவர்களுக்கும், அருமை தம்பி பிரபா அவர்களுக்கும், அருமை சகோதரர் சரவணன் அவர்களுக்கும், அருமை சகோதரர் ஐயப்பன் அவர்களுக்கும், இந்த வரவேற்பை மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்திருக்கின்ற நம்முடைய ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் ஆல்பர்ட் சேவியர் பிரான்சிஸ் சேவியர் அவர்களுக்கும், மற்றும் ஒரு ஆல்பர்ட் சங்கர் மற்றும் மரிய சுந்தரம் உள்ளிட்ட ஊரினுடைய பிரமுகர்களுக்கும், என்னோடு வருகின்றிருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் அருமை சகோதரர் ஜெகதீச பாண்டியன் அவர்களுக்கும், அருமை சகோதரர் மகேந்திரன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகளுக்கும், இன்று மாலை நடைபெறுகின்ற ஒசூர் பொதுக்கூட்டத்தில் இணையிருக்கின்ற உறவுகளுக்கும், இந்த உச்சி வெயிலில் இங்கு வரவேற்புக்காக ட்ரம்ஸ் அடித்து வரவேற்பு இருக்கிற நண்பர்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களுடைய அன்பான வரவேற்பை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அடுத்த முறை கண்டிப்பா எந்த தலைவராக இருந்தாலும் பரவாயில்லை, வெடி வெடிக்காதீங்க, மாலை போடாதீங்க, சால்வை போடாதீங்க. இது மூன்றும் உங்களுக்கு வீண் செலவு. வெடி வெடிப்பதனால் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுகிறது, ஏற்கனவே புவி வெப்பமடைகிறது. நீங்க ஆர்வ கோளாறுல இப்ப நான் கார் வந்து நின்னது, ஒரு தம்பி பட்டாசு கொளுத்துறாரு, ஏத்து மாதிரி இருசக்கர வாகனம்ல ஒருத்தர் வர்றாரு. திடீர்னு அவர் அதை நெருங்கும் போது அது வெடிச்சு அவர் கண்ணுலயோ முகத்திலேயோ கையிலையோ காலிலேயோ பட்டா அவருடைய உடல் உறுப்புகள் சேதமடைந்தா இங்க உட்கார்ந்திருக்கிற நாம் யாராலையும் என்னாலும் அதை ஈடு செய்ய முடியாது. அதனால் எக்காரணத்தை கொண்டு வெடி நம் கட்சியில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா போன்ற பெரிய கட்சிகள் இந்த ஆடம்பரமான ஆள் உயிர ரோஜா மாலை ஒன்றிய இன்னைக்கு அது எத்தனாயிரம் கட்டி அவங்க நிர்வாகிகள்லாம் போட்டவங்க எல்லாம் எவ்வளவு செலவு பண்ணாங்கன்னு தெரியல. அது எப்படி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும். ஒசூர் பகுதியில் அதிகமா ரோஜா வளர்ந்தாலும் கூட ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா அங்க உட்காந்துருக்கிற பாட்டிக்கு நான் ஒரு மாதத்துக்கு அரிசி வாங்கி கொடுத்துருவேன். மகாராசா நல்லா வாழுன்னு என்ன உண்மையிலே அந்தோனியார் கோயிலை வச்சு என்னை ஆசீர்வதித்து வாழ்த்தும். ஆனா இது யாருக்கும் பயன்படாது. இப்ப இந்த மாலையை எடுத்து போய் நான் கார்ல போடுவேன், கார் கொஞ்ச தூரம் போச்சுன்னா மாலை எல்லாம் பிச்சுக்கும், போகும்போது வெறும் நார் தான் இருக்கும். இந்த சால்வை இது பயனில்லாத சால்வை.
அதனால இதையெல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சி இப்ப ஆல்பர்ட் உங்களை இந்த கட்சியில இங்க இணைச்சிருக்கிறார் அப்படின்னா, இந்த கட்சி சாதி சண்டை இல்லாம, மத சண்டை இல்லாம, நாம் அனைவரும் சக மனிதர்கள் என்று ஒற்றுமையோடு நாம் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், லஞ்சம், லாவண்யம், ஊழல் இது இல்லாத ஒரு மாற்று அரசியலை முன்வைக்க வேண்டும் என்பதற்காகவும், பொய் புரட்டு இல்லாத, ஆடம்பர வாழ்க்கை இல்லாத, ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அதற்குள்ளவாறு நாம் வாழ வேண்டும் என்கிற பல்வேறு கருத்துக்களை நான் எடுத்து வைத்து பேசி வருகிறேன். தமிழக சட்டமன்றத்திலும் சரி, மக்கள் மன்றத்திலும் சரி, இது போன்ற நிகழ்வுகளிலும் சரி. ஆக இந்த நேரத்தில் இங்கே நம்முடைய பிரபா அவர்கள் சொன்னார், ஏற்கனவே அவர் இருந்த கட்சியின் சார்பாக போட்டியிட்டு எண்ணூறுக்கு மேற்பட்ட வாக்குகளை மக்கள் அளிக்கக்கூடிய ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கிராமம் என்று சொன்னார். இந்த கட்டுக்கோப்பான கிராமம் அந்தோனியர் கோவிலில் என்னை வரவேற்று நம்முடைய ஒன்றிய செயலாளர் உள்பட இங்கே பல உறவுகள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த இயக்கம் தமிழ், தமிழர்கள், தமிழ்நாடு, இங்கு சமத்துவம், சமூக நீதி, சுற்றுச்சூழல், இயற்கை வளங்கள் பாதுகாத்தல் இது போன்ற நோக்கத்திற்காக இந்த கட்சியை நாம் நடத்தி வருகிறோம். ஆக அந்த அளவில் இந்த கிராமம் பெரும்பான்மையான இளைஞர்கள், ஊரினுடைய பெரியோர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த ஆலயத்தில் வைத்து ஒரு வரவேற்பு அளித்து இன்றைக்கு பெரும்பான்மையான இளைஞர்களும் நம்முடைய ஆல்பர்ட் போன்றவர்களும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொள்வதற்காக என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்து, நாம் வாழ்கின்ற காலம் கொஞ்ச காலம், அந்த கொஞ்ச காலத்தில் கிறிஸ்டின், முஸ்லீம், இந்துக்கள் என்று பிரிந்து ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்வது, அடித்துக் கொள்வது, இப்படி இப்படியாப்பட்ட போக்குகள் சமீப காலமாக தமிழர் நிலத்திலும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தமிழர்கள் என்றாலே அவரவர்கள் வழிபடுகின்ற அது சிறு தெய்வங்களாக இருந்தாலும், அது அல்லாவாக இருந்தாலும், அந்தோனியராக இருந்தாலும், மாதாவாக இருந்தாலும், ஒரு ஜனநாயக மாண்போடு நாம் அனைவரும் ஒன்று கூடி அந்த விழாக்களை கொண்டாடி மகிழ்ந்து நாம் நம்மிலிருந்து புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு புத்து புத்துயிர் பெறுவதற்கான ஒரு புத்தாக்கம் செய்வதற்கான ஒரு விழாக்களை தான் நம்முடைய முன்னோர்கள் படைத்திருக்கிறார்கள். கடவுள் இருக்கிறார், இயேசு இருக்கிறார், அல்லாஹ் இருக்கிறார், murugan இருக்கிறார், வெங்கடாஜலபதி இருக்கிறார் என்பது அவரவருடைய நம்பிக்கை சார்ந்த விடயங்கள். ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா இந்தியாவை ஆளத் தொடங்கிய பிறகு ஆலயங்களிலே மணியோசை அடிக்கக்கூடாது, அதுபோன்று பள்ளிவாசல்களிலே பாங்கு ஓதக்கூடாது, தேர் திருவிழாக்கள் பவனி வரக்கூடாது என்று சக மனிதர்களுக்குள்ளாவே முரண்களை உருவாக்கி மனிதத்தை பிளவுபடுத்துகின்ற, மனித உறவுகளை கொச்சைப்படுத்துகின்ற, காயப்படுத்துகின்ற நிகழ்வெல்லாம் நடந்தேறி வருகிறது. ஆக இதற்கெல்லாம் எதிராகத்தான் நான் தொடர்ச்சியாக போராடி வருகிறேன். வாழ்கின்ற காலத்தில் மனிதர்கள் நாம் யாருக்கு எப்ப என்ன நேரும் என்றே தெரியாது. இன்றைக்கு உலகத்தில் எவ்வளவு விஞ்ஞானம் வேகமாக வளர்கிறதோ அவ்வளவு வேகமாக நோய்களும் வளர்கிறது.
ஆக அந்த நோய் திடீரென்று நல்ல ஒருவருடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார், திடீரென்று இறப்பு ஏற்படுகிறது. ஹார்ட் அட்டாக் என்று சொல்லுகிறார்கள், வலிப்பு என்று சொல்லுகிறார்கள், அல்லது திடீர்னு போகிறோம், ஒரு மின்சார கம்பி அறந்து கிடப்பு தெரியாமல் கை வைக்கிறோம், கால் வைக்கிறோம், இறந்து போகிறோம், விபத்துகளிலே இறந்து போகிறோம். ஆக ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து வாடுகின்ற காலத்தில் சக மனிதர்களை நேசித்து சக மனிதர்களோடு உறவாடி அன்பை பரிமாறி வாழ்கின்ற காலத்தில் ஒரு சிறப்பானது ஒரு வாழ்வை நாம் வாழ வேண்டும். பிரிதொரு எந்த ஒரு மக்களும் ஐயோ அவனா, ஐயோ அந்த படுபாவியா, ஐயோ அந்த அரக்கனா, ஐயோ அந்த மனித மிருகமா என்று சொல்லாத வண்ணம் நமக்கு அன்பை போதிக்கிற மதம் தான் இந்த கிறிஸ்துவ மதம். ஆக இந்த பண்டிகை, இந்த ஈஸ்டர் திருநாளில் ஊர் பொதுமக்களிடத்தில் யாருக்கிட்டையாவது அந்த சின்ன கெட்ட பழக்கம் இருந்தா இந்த நாளில் அதை விடுவித்து, இன்னைக்கு சின்ன பசங்க கூட குடிக்கிறாங்க, கஞ்சா, பீடி, சிகரெட்டு, தண்ணி, தம்மு, இதுக்கு அடிமை வராங்க. பள்ளிகள்ல, ஸ்கூல்ல, கல்லூரிகள்ல, விடுதிகள்ல எங்கும் நீக்கமற கிடைக்குது. இப்பெல்லாம் இங்க உட்காந்துருக்காங்களே பெரியவங்க, இப்ப இந்த பெரிய ராபர்ட்டோட அண்ணன்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாங்க, ஐயா துண்டு போட்டாங்க, வயசுல பெரியவங்களாம் வந்து எனக்கு ஊருக்காரங்க பிரமுகர்கள் மரியாதை செலுத்தினாங்க. இப்ப இந்த பெரியவர்கள் இருந்தா அவங்க எந்த ஜாதி வேணுமாலும் இருந்துட்டு போட்டான். ஆனா அந்த ஊர்ல இருக்கிற அதே சமூகத்தை சேர்ந்த அதே சமூக உறவுகளா இருந்தா கூட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சின்ன பசங்க இந்த மாதிரி வயசானவங்க பெரியவங்க ரோட்ல, வீதிகள்ல, இது மாதிரி கோயில்கள்ல உட்காந்துருக்காங்க, டீ கடையில உட்காந்துருக்காங்கன்னா ஏன் ஒரு பீடி சிகரெட் பத்த வைக்க பயப்படுவான். அப்படியே பத்த வச்சு குடிச்சா கூட ஐயா பெரியப்பா வர்றாரு, சித்தப்பா வர்றாரு, மாமா வர்றாருன்ட்டு உடனே அதை போட்டு காலால உடனே மறைச்சிட்டு என்ன சித்தப்பா நல்லா இருக்கியா, என்ன மாமா அப்படின்னு கேட்பான். இப்ப சித்தப்பா எங்க வா, போய் குவார்டர் வாங்கிட்டு வா, போய் சைடிஷ் வாங்கிட்டு வா, உனக்கு ஒரு பெக்கு தரேன் அப்படின்றான். உறவு முறைகளை மதிக்கவில்லை, பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையர்களை மதியாத ஒரு சூழல். அதற்கு காரணம் கல்வி முறையிலேயே அடிப்படை மாற்றங்கள் வேண்டும். இன்றைக்கு கல்வி முறையில் பெற்றோர்களை வணங்குது, பெரியோர்களை வணங்குது, இது எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மறைந்து போகிறது. இன்னைக்கு கண்ட கண்ட படத்தை பாக்குறான், கண்ட கண்ட சினிமாவில் வர்ற காட்சிகளை பாக்குறான், டிக்டாக்ன்றான், அப்புறம் வாட்ஸ்அப்ல பொதிய வரைக்கும் கண்ட கண்ட கர்மாந்திரம்லாம் வருது. அதெல்லாம் பார்த்துட்டு இளைய தலைமுறை அதுக்கு அடிக்ட் ஆயிடுறான், அதுலயே மூழ்கி கிடக்குறான், கேம் ஆடுறான், இந்த சூதாட்டம் ஆடுறான். இன்னைக்கு ஆன்லைன் சூதாட்டம், தினமும் தொலைக்காட்சியை திறந்தாலே பத்திரிகையை திறந்தாலே ஆன்லைன் சூதாட்டத்துக்கு அடிமையாகி உயிரை விட்ட இளைஞர்கள் குடும்பத்தோடு தற்கொலை, கடன் தொல்லையால் இறந்து போனார்கள். இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் தான் வருகிறது. ஆக இந்த சமூகத்தில் நடக்கிற இந்த தவறுகளை, இந்த தீங்குகளை சுட்டி காட்டி ஆளுகின்ற அரசிடம், ஆளுகின்ற முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்களிடம், அல்லது ஒன்றியத்தை இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற மோடி உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களிடம் நாம் வேண்டுவது, மக்களை நல்வயப்படுத்தணும். எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகத்திற்கு இடைஞ்சல் கொடுக்காம, இப்ப கூட பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், செங்கல்பட்டு அருகாமையில பல்லடுங்காலமா கிறிஸ்துவர்கள் ஒன்று கூடி ஒரு சர்ச்சை மாதிரி வச்சு வழிபட்டு வந்தாங்க. அதை போய் அங்கிருந்து கும்பகூடி இடிச்சுட்டு வந்துட்டான். சென்னையில ஒரு தடவை அவங்க இது மாதிரி ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடும் போது, கிறிஸ்துமஸ் கொண்டாடும் போது உள்ள பூந்து அடிக்கிறான். கேட்டா ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்கள் இவெல்லாம் மாமா மச்சான தான் இருக்கான். இப்ப நீங்க யாரும் பெத்தலகத்துல இருந்தோ அல்லது இயேசு கிறிஸ்து பிறந்த நாட்டில இருந்து இங்க வரல. நீங்க எல்லாம் எங்க அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவுகள். உங்க நிறைய பேர் தாய்மார்கள் கூட இங்க சந்தனம் போட்டு வச்சிருக்காங்க, குங்குமம் வச்சிருக்காங்க. இப்ப இங்க எல்லாம் ஒரு சமத்துவமா வாழ்றோம். ஆக அவங்க விரும்பி அவங்களுக்கு ஒரு மார்க்கம், அல்லாஹ் மார்க்கம் தேவைப்பட்டது. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் யாரும் குவாய்த்துல இருந்தோ துபாயில இருந்தோ சவுதி அரேபியால இருந்தோ வந்து இங்க இஸ்லாத்திய தழுவி வாழக்கூடியவர்கள் அல்ல. அவங்க இங்க எத்தனை ஜாதி தமிழ்நாட்டில் இருக்கிறதோ இந்த சமூகத்தில் பிறந்தவர்கள் தான். அதே மாதிரி நீங்க உட்கார்ந்து இருக்கிற நீங்க கிறிஸ்தவத்தை தழுவியவர்கள் எல்லாம் இங்க இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், எங்கள் உறவுகள் தான், எமது தமிழர்கள் தான். ஆனா இன்றைக்கு அவர்களையே கூறாக பிரிப்பது, தெரு தெருக்களாக ஊருக்குள்ளே சண்டை போட்டு பிரிஞ்சு நிற்பது, ஒரு திருவிழாக்களை கூட ஒற்றுமையா இருந்து கொண்டாட முடியாத ஒரு சூழல். சாதியா பிரிக்கிறாங்க, மதமா பிரிக்கிறாங்க, கட்சியா பிரிக்கிறாங்க. இந்த நிலைகளை எல்லாம் கடந்து நாம் அனைவரும் இந்த மண்ணின் பூர்வீக குடி மண்ணின் மைந்தர்கள், நாம் அனைவரும் தமிழர்கள். நமக்கென்று பண்பாடு இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, நாகரிகம் இருக்கிறது, தொன்மை இருக்கிறது, இலக்கண இலக்கியங்கள் இருக்கிறது, வளங்கள் இருக்கிறது. ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த சாதி சண்டை இல்லாம, மத கலவரங்கள் இல்லாமல், தமிழ் சமூகத்துக்கு இழக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு எதிராக உங்களை போன்ற வெகு மக்களை ஒன்று திரட்டி அந்த உரிமைகளை, இருக்கின்ற உரிமைகளை காப்பதற்கும் இழந்த உரிமைகளை மீட்பதற்குமான ஒரு மற்றுமொரு அரசியல் பேர் இயக்கமாகத்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. இன்னைக்கு எல்லா கட்சிகளும் இருக்கு, அதே மாதிரியான கட்சியா இல்லாம அதுல இருந்து ஒரு மற்றுமொரு மாற்று அரசியல் கட்சியா, இந்த சால்வை இல்லாம, வெடி வெடிக்காம, தலைவர் வராரு தலைவர் வராரு விலகுன்னு சொல்லாம, எங்க அண்ணன் வராரு அண்ணன் வராரு ஒதுங்குன்னு சொல்லாம, இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்றேன், எங்க ஆளு கேட்க மாட்டேன்றாங்க. இந்த வெடி வெடிக்க கூடாதுன்னு எங்க நெப்போலியன்கிட்ட படிச்சு படிச்சு நான் சொல்றேன், மாலை போடக்கூடாதுன்னு சொல்றேன், இல்ல நான் புதுசு அப்படின்றாங்க. இது எல்லாம் என்னைக்கு என்ன இப்ப கட்சி தொடங்கி பதிமூணு வருஷம் முடிஞ்சு போச்சு, உங்ககிட்ட பதினாலு வயசுல நிக்கிறேன். வர்ற தை வந்தாக்கா பதினஞ்சு ஆண்டு, அப்ப பதினான்கு ஆண்டுகளா சொல்றேன். ஒரு மாலைய இப்ப மாலை போட்டவங்க யாரும் இங்க யாராச்சும் பெரிய அம்பானி, அதானி, பில்டர்ஸ், டிவிஎஸ், இந்துஜா குரூப்பினுடைய குடும்பத்துக்காரங்களா? நம் அனைவரும் விவசாயிகள், உழைக்கின்ற மக்கள், அன்றாடம் காட்சிகள். ஆக ஒரு தலைவரை நேசிக்கிறீங்க அப்படின்னா இது வரோம். இது ஒரு பொதுவான கோயில். இந்த பொதுவான இந்த அந்தோனியார் கோவில் மேடையில என்னை நிறுத்தி இந்த அன்பா வரவேற்கிறீங்க, உட்காருறீங்க, பேசுறதை கேட்கறீங்க, இதுவே எனக்கு போதுமானது. இதுக்கு மேல எதுவுமே தேவையில்லை. அதுக்கு மேல உங்க வீட்டு தோட்டத்துல ஒரு தென்னை மரம் இருந்துச்சுன்னா இயற்கை பானம் இளநீ ஒண்ணு குடுக்குறீங்களா, எல்லாம் உச்சி வெயிலுக்கு இதமா வாங்கி குடிச்சிட்டு போயிட்டே இருக்க போறோம். பவுண்டா குடுக்கறது, பெப்சி குடுக்கறது, கோக்கு குடுக்கறது, எல்லாம் நோய் வர்ற ஐட்டம். அதனால நம்ம கட்சி வந்து ஒரு வித்தியாசமான கட்சி. அதை நம்முடைய ஆள்பட்டு அவருடைய சகோதரர்கள் வரவேற்பு கொடுத்த நம் கட்சி நண்பர்கள் எதிர்வரும் காலத்தில் உங்களுக்கு அவருடைய செயல்பாடுகள் மூலமாக அதை உங்கள் நிரூபிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, தமிழக வாழ்வுரிமை கட்சி என்றால் இந்த நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து உயிரினங்களுக்கும் கனிமம், இயற்கை, காற்று, நீர், மாசு, என்ன பஞ்சபூதங்கள் சொல்றாங்கல்ல, அது எல்லாவற்றுக்குமாக போராடக்கூடிய ஒரு கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். மண்ணை வெட்டி எடுக்கிறதை எதிர்க்கிறோம். மலையை வெடிகுண்டு வைத்து தகர்த்து அண்டை மாநிலங்களுக்கு கடத்துவதை நாங்கள் எதிர்க்கிறோம். லாட்டரியை நாங்கள் எதிர்க்கிறோம். தாய்மார்களின் தாலி அறுக்கப்படுகின்ற மதுபான ஆலைகள் மூடப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். கஞ்சா ஆபின் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். சாதாரண ஒரு பிள்ளைக்கு சாதி சான்றிதழ் வாங்குறதுக்கு போனதுல இருந்து ஒரு இருப்பிட சான்றிதழ் வாங்க போறதுல இருந்து லஞ்சம் லாவண்யம், ஒரு இபி புதுசா வீடு கட்டி கனெக்ஷனுக்கு போனா காசு, தாசில்தார் ஆபீஸ் போனா காசு, பிடிஓ ஆபீஸ் போனா காசு, எல்லாவற்றிற்கும் லஞ்சம் லாவண்யம் இல்லாமல் இங்கு எந்த பணியும் நடக்காது என்கிற இந்த சூழலை மாற்றுவதற்கான ஒரு பணிகளை எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு பணி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊர்ல இருக்கிற பெரியோர்கள், பத்திரிகை ஊடக நண்பர் ஊடகங்களை கண்காணிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். இப்ப மூன்றாவது முறையாக எம்எல்ஏ என்று சொல்லக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திலே பணி செய்கின்றேன். நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக சென்ற பிறகுதான் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்கி அரசு ஏழை மாணவர் செல்வங்களுக்கு மருத்துவக் கல்வியை இலவசமாக போதிக்க வேண்டும் என்கிற அந்த சட்டம் சட்டமன்றத்திலே நிறைவேற்றுவதற்கு காரணமாக இருந்து அதை நிறைவேற்றினோம். அதே மாதிரி மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரி என்பதை நான் சட்டமன்ற உறுப்பினராக சென்ற பிறகுதான் அப்படி ஒரு சட்டத்தை அமுல்படுத்தி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பொறியியல் கல்லூரிகளிலே அரசு சார்பாக மாணவர்கள் இலவசமாக படிப்பதற்கான முறைமையை ஏற்படுத்தினேன். மணல் குவாரிகளை மாவட்டத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு கொள்ளையடித்ததை அரசுடைமையாக்கி அந்த வருமானத்தை கல்விக்கு செலவிடப்பட வேண்டும் என்று நான் சொன்னேன். இப்போது கூட தொழிலாளர் விரோத சட்டம் பன்னெண்டு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் அவர்களை வேலை செய்யலாம் என்ற போது மாண்புமிகு முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடத்திலே சென்று சந்தித்து இந்த சட்டம் தொழிலாளர் விரோத சட்டம், இதை நடைமுறைப்படுத்தக் கூடாது என்ற அந்த சட்டத்தை ரத்து செய்ய வைத்தோம். அதுபோன்று மழைநீர் சேகரிப்பான திட்டத்தை அறிமுகம் செய்தோம். தாய்மார்களின் தாலியை முழுவதுமாக சுரண்டல் லாட்டரிகளிலிருந்து ஒழிப்பதற்காக தமிழ்நாட்டில் லாட்டரி தடை சட்டத்தை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவன் velmurugan ஆகிய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நான். ஆக ஒரு மக்கள் பிரதிநிதி கிடைத்த அந்த பதவியை பயன்படுத்தி குரலற்ற அனைத்து மக்களின் குரலாக என்னுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதை இன்றைக்கு நாடு முழுவதும் இதையெல்லாம் நம்முடைய ஊடக பிரிவில் இருக்கிற தம்பிகள் பிரபா போன்றவர்கள் அதை எடுத்துச் செல்கின்ற போது உங்களை போன்ற புதிய வரவுகளாக தமிழ்நாடு முழுவதும் தினந்தோறும் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கிலே இணைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரு லஞ்சம் லாவண்யம் இல்லாத, ஊழல் இல்லாத, சாதி சண்டைகள் இல்லாத, மத சண்டைகள் இல்லாத ஒரு அமைதியான தமிழகம், பலமான ஒரு தமிழகம் இந்த மண்ணில் உருவாவதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து போராடுவோம், சேர்ந்து அதற்கான பணிகளை மேற்கொள்வோம் என்கிற உணர்வோடு தான் இந்த கட்சியை நான் நடத்தி வருகிறேன். ஆக நான் பண்ருட்டி அருகாமை ஒரு புலியூர் என்கிற ஒரு குக்கிராம விவசாய குடியில் பிறந்த நான் இன்றைக்கு நம்முடைய கிராமத்திலே இந்த சுண்டப்பட்டி என்கிற இந்த பர்கூர் சட்டமன்ற தொகுதியிலும் இருக்கிற ஒரு நூற்றுக்கணக்கான உறவுகளுக்கு velmurugan யார் என்பதை தெரியப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை இங்கே நம்முடைய அருமை சகோதரர்கள் ஆல்பர்ட் உள்ளிட்டவர்கள், நம்முடைய பிரபா உள்ளிட்டவர்கள், நெப்போலியன் உள்ளிட்டவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் இங்கு எனக்காக இவ்வளவு நேரம் உச்சி வெயில் போய் சோறாக்கணும். உட்கார்ந்திருக்கிற தாய்மார்கள், கணவர்கள் யாராச்சும் கொஞ்சம் சரக்கு மாஸ்டர் இருந்தா அடியே மணி பன்னெண்டு ஆச்சு ஒன்னு ஆச்சு பசிக்குது எங்கடி போனேன்னு சண்டைக்கு வந்துருவான் அவங்க கிட்ட. நம்மால அப்படித்தான் இருக்கிறான். இப்ப சரக்கு அடிச்சுட்டானா பொண்டாட்டியும் பார்க்க மாட்டேன்றான், அம்மானும் பார்க்க மாட்டேன்றான், அத்தனும் பார்க்க மாட்டேன்றான், தலைக்கு ஏறிடுது. இப்ப சரக்கு கூட இப்ப இந்த போதை வாஸ்து வேற வந்து போச்சு. அது மட்டும் எங்க பார்த்தாலும் ஈஸியா கிடைக்குது. என்னமோ சாக்லேட்ங்காங்க, லீப்புன்றாங்க, வாயில வச்சாலே தானா என்னமோ தன்னை மறக்க செய்யுதுன்றாங்க. இதையெல்லாம் நம்முடைய பிள்ளை செல்வங்கள் அதற்கு அடிமையாகாத நீங்கள் அனைவரும் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் ஈஸ்டர் திருநாள் வாழ்த்துக்களை கூறி இந்த அன்பான வரவேற்புக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.